நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமை. எங்கள் வீட்டில் நாங்கள் புரட்டாசி விரதம். நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். புரட்டாசிக்கு ஏழுமலையானுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டு பார்க்கலாமா? சாதம், சாம்பார், புடலங்காய் துவட்டல், முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் சேர்ந்து பொரியல். இது வந்துட்டு பழுத்த பரங்கி பழம், வெல்லம் போட்டு செய்வாங்க தெரியுமா, அது. பெருமாளுக்கு ரொம்ப விருப்பமான ரொம்ப பிடிச்ச முருங்கைக்கீரை துவட்டல், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல். நாங்கள் வந்துட்டு வடை பாயசம் செய்யலை, எப்பவும் செய்வோம். இன்றைக்கி ஏன் செய்யலைன்னா, மன்னார்குடியில் வந்துட்டு இன்றைக்கி சடம், காலையிலேருந்து கரண்டே இல்லைங்க. வடைக்கு அரைக்க முடியாது இல்லையா? வடை செய்யாமல் என்னத்தை அப்பளமும் பாயசமும் செய்கிறது, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு செய்யலை. உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன செஞ்சீங்க பெருமாளுக்கு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கரண்ட்டு வந்துடுச்சு பார்த்தீங்களா? காலையில் ஒம்பது மணிக்கு போன கரண்ட்டுங்க இப்போ தான் வருது. எங்கள் பெருமாளை பார்க்கலாம் பாருங்கள். மலையான வச்சாச்சுங்க. தெரியுதுங்களா? திருப்பதி வெங்கடாஜலபதி. இவர் தான் வந்துட்டு புரட்டாசி மாதம் வந்துட்டு விரதம் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு அங்கேருந்து ஆந்திராவிலேருந்து நம்ம எல்லாரோட வீட்டுக்கும் வந்து ஒரு மாதம் தங்குவார் அப்படிங்கிறது ஐதீகம். நாங்கள் வந்துட்டு என்ன செய்வோம், காலையிலே துளசி தீர்த்தம் வச்சு பெருமாளை வந்து வீட்டுக்கு அழைச்சிடுவோம். ஒரு மாதம் வீட்டில் இருப்பார் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை. பாருங்களேன், இவர் வந்துட்டு வெங்கடாஜலபதி, அதாவது வடக்கு மலையான் அப்படின்னு சொல்கிறவங்க, அவங்களோட மனைவி அலமேலு மங்கை. பாருங்களேன், இது வந்துட்டு நான் ரெண்டுமே திருப்பதியில் தான் வாங்கினேன். எப்படி இருக்காங்க? அப்புறம் எங்கள் வீட்டு ஹீரோ கிருஷ்ணர் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல் வாரம் சனிக்கிழமை எங்கள் வீட்டில் சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சுங்க. நீங்களும் எப்படி சாமி கும்பிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை விழாக்கு சப்.